அடுத்ததாக விருச்சிக ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சாம் இடத்துல வந்து அவங்களுக்கு சனி வரப்போறது.
ஆமா.
குழந்தை ஆகும் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ஓகே.
குழந்தை இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு அருமையான ஆண் குழந்தை பிறக்கும். வாரிசு உருவாகக்கூடிய ஒரு டைமிங், பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய டைமிங், பெரிய பெரிய வெற்றிகள்லாம் வந்து கண்டிப்பா வரும்.
ம்.
ஆனா ரொம்ப ஸ்லோ ப்ராசஸா இருந்திருக்கும். இது வரைக்கும் வரவே இல்லைன்னா இப்போ வரும். அதாவது ரொம்ப ரெண்டு தடவை மூணு தடவை ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனவங்களாம் இப்போ ஜெயிச்சிருவாங்க.
ம்.
எப்படி வந்து கேஎஃப்சி ஓனர் பார்த்தீங்கன்னா அறுபது தடவை எழுபது தடவை புதுசு புதுசாக தொழில் ஆரம்பிச்சு ஃபெயில் ஆனாரோ, லாஸ்ட்ல கேஎஃப்சி எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சோ, அதெல்லாம் சனி தான் காரகத்துவம். அதனால இப்போ பஞ்சமஸ்தானத்துல சனி உட்காந்தது அப்படிங்கிற பட்சத்துல முக்கியமா பார்த்தீங்கன்னா உங்க லைஃப்ல நல்ல மாற்றம் எப்ப நடக்கும்னா குழந்தை ஆனதுக்கு அப்புறம் நடக்கும்.
குழந்தை பிறந்தப்புறம்.
உங்க லைஃப் லைஃப் பார்ட்னர் அமைஞ்சதுக்கு அப்புறம் நடக்கும்.
ம்.
பஞ்சமஸ்தானத்துல சனி போகுது, அதோட பஞ்சமஸ்தானத்துல குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு கெட்டி மேளம் தான், டவுட்டே கிடையாது. அதுவே இடத்துல செவ்வாயோ சுக்கிரனோ உட்காந்துன்னா நல்லா அமையிறது, வீடு அமையிறது, வாகன சுகனங்கள் அமையிறது.
அதான் மீனத்துல சொல்றீங்க நீங்க. ம்.
மீனத்துல இருந்து பஞ்சமஸ்தானம் உங்களுக்கு கடகம்.
கடகம்.
இப்படி மூணுல எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்கும்.
எங்க? ஓகே.
உங்களுக்கு வந்து சுபகிரகம் அப்படின்னு இருந்ததுன்னா நீங்க கன்ஃபார்மா எழுதிக்கலாம், this going to happen எழுதிக்கலாம். எந்தெந்த கிரகங்கள் நல்லது பண்ணா, குரு நல்லது பண்ணும், புதன் நல்லது பண்ணும், சுக்கிரன் நல்லது பண்ணும். இந்த மூணு கிரகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் ஆஃப் ஆல். அதுல செவ்வாயெல்லாம் ஒரு மிக்சடு ரிசல்ட் தான். பாசிட்டிவ் பாதி இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் பாதி இருக்கும். சூரியனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஏன்னா சனி சூரியன் ரெண்டுமே வந்து பகை கிரகங்கள், அப்பா பையனுக்கு ஆகாதுங்கிற மாதிரி கான்செப்ட். ஸோ மற்ற கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு மிக்ஸ்டாக பண்ணும்.
ஓகே.
ராகு கேத்துக்கள் இயல்பாகவே உங்களுக்கு அது பிரச்சனை கொடுக்கும்.
அது ஒரு Okay.
So depends upon situation. சனிக்கு வந்து ராகு நல்லவன், ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல பெருசாகி கொடுக்கும் வேலையை மட்டும்.
ஓகே. நல்லா. ம்.
ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் நெ நெகட்டிவாக பண்ண வைக்கும்.
ஓகே.
ஸோ விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ டைம் பீரியடும் பஞ்சமஸ்தானம் இருக்கிறனால இப்போ வந்து உங்களுக்கு வீடு, நிலப்பரன்கள், வாகனங்கள் எல்லாம் அமையும்.
அங்கேயே வந்து சனி இருக்கு. விருச்சிகத்திலேயே ஜனன கால ஜாதகத்துல சனி இருக்கும்போது.
இன்னியும் சூப்பர், இன்னியும் சூப்பர்.
ஓகே. ம்.
விருச்சிகத்துல சனி இருக்குன்னு வைங்க, உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல மீனத்துல கரெக்டா அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு வந்து சனி உட்காந்துருக்காருன்னா ஸ்ட்ரைட்டா திரிகோணத்துக்கு ஆக்டிவேட் பண்ணிடுவார். வேலை பிச்சுக்கும், உட்கார முடியாது வேலை.
சம்பாத்தியம் நல்லா இருக்கும்.
சம்பாத்தியம் கட்ட பஞ்சாயத்து தான் வேலையே. நாலு பேருக்கு பிரச்சனை மூட்டி விடுறது, உட்கார வச்சு பஞ்சாயத்து பண்றது, இதுதான் வேலையா இருக்கும். இல்லையா ஏஜென்சியில் ஏதாவது ஒரு ட்ரிப் மாதிரி எடுத்து பண்ணிக்கிறது, புரோக்கரேஜ் அண்ட் கமிஷன், மீடியேட்டர், காம்படிஷனை வந்து உட்காந்து உடைக்கிறது, மூளையை வச்சு செயல்படுறது, நல்ல வேலை செய்யும்.
ம்.
அதுவும் பழைய பழைய கலைகள்னு சொல்லக்கூடிய சிற்பக்கலை, ஸ்தபதியா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அதெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நெசவாளிகளுக்கு நல்லா இருக்கும். ஒரு வேறீர் கலைகள் அறுபத்தி நான்கு ஆயக்கலைகள்ல எங்க இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்லா இருப்பாங்க.
ஓகே.
இவங்க வேலையே கலையா இருக்கும், டிசைனராக இருப்பாங்க, அவங்களாம் நல்லா இருக்கும்,
ம். ம். மீடியால இருக்கிறவங்களுக்கு எல்லாம் <laughs>
டாப் கிளாஸாக இருக்கும். பேசிக்கலாக சனி கரெக்டாக போய் அந்த இடத்துல உட்காந்துருக்கு.
ம்.
பஞ்சமஸ்தானத்துல சனி இருக்கு. சனி சனியை கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு கேட்குறீங்களான்னு தெரியல எனக்கு, ஆனால் நல்லா இருக்கும் அவங்களுக்குலாம். ஸோ பேசிக்லி இந்த ஸ்தானத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணிடும்.
ம். ஓகே.
அதனால அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஃபுல் டைம் பிஸியாக தான் இருப்பாங்க. யாராவது கலைஞர்கள் இருக்காங்க, நடிகர் இருக்காங்க, யாராக இருந்தாலும் சரி அவளுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா. அருமை.
ஆனால் கெட்ட பழக்கம் நிறைய வரும்,
ஓகே.
தேவையில்லாத விஷயங்கள்லாம் நிறைய வரும். அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே. ஓகே.
குழந்தைகளுடைய ஹெல்த்து, குழந்தைகள் கொஞ்சம் மந்த புத்தியாக மாறுவாங்க, அவங்களை கொஞ்சம் தட்டி கொடுத்து வளர்க்கணும்.
ம். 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 ம்.
மற்றபடி நெகட்டிவாக எதுவுமே கிடையாது, டாப் கிளாஸாக இருக்கும்.
இவங்க வந்து செய்யவே கூடாது அப்படின்னா என்ன விஷயம்? என்ன தெய்வ வழிபாடு?
குழந்தைகளை திட்டக்கூடாது, குழந்தைகளை அடிக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு டீசெண்டாக சொல்கிறது நல்லது.
ஓகே.
குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் பகை உருவானா கூட வேறவங்களை வச்சு அதை டீசெண்டாக மே மேனேஜ் பண்ணிக்கிறது நல்லது.
நிச்சயமா.
குலதெய்வத்துடைய கோவிலுக்கு எப்பெல்லாம் போகிறாங்களோ அப்பெல்லாம் ஒரு காணிக்கை மாதிரி நம்ம கொடுத்துட்டு வர்றது நல்லது.
வச்சுட்டு.
அதே மாதிரி வெளியே உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு கீழே வரும்போது கீழே படிக்கட்டில் நிறைய பேர் வந்திருப்பாங்க.
ஓகே. ம்.
அத்தனை பேருக்கும் ஒரு ரூபா வரை போட்டு வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
நிச்சயமா.
நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்ஃபேக்ட் இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணி போக முடியலன்னா அதில் இப்போ பண்ணிடணும், அது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும்.
ம். அதெல்லாம் நல்லா இருக்கும்.
யா யா தாராளமாக நல்லாயிருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு sakthi கம்மியாகும், உடம்புல ஹீமோகுளோபின் கண்டென்ட் வந்து பேசிக்கலாக கம்மியாகும்.
ஓகே.
அதே மாதிரி அயர்ன் டெஃபிஷியன்சி ஏற்படும், கண்ணு கீழே கரு வளையங்கள் வரும். இதெல்லாம் இப்போ நடக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு டெய்லி நமஸ்காரம், சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
ம்.
பண்ணீங்கன்னா then things will be all right.
Okay.
அவ்வளோதான். மற்றபடி நெகட்டிவாக ஒன்றுமே கிடையாது. தெரியும்.
இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ், செய்ய வேண்டிய தானம். இத வந்து தானமா குடுத்துருங்க.
சி தானங்கள்ல ரொம்ப முக்கியமாக பருப்பு தானம் பண்ணால் சக்ஸஸ் கொடுக்கும்.
அதான் சொன்னீங்க. ஓ! எந்த பருப்புனாலும் சரி.
எந்த உளுத்தம் பருப்பு பண்ணாலும் நல்லது. ஏன்னா ராகு கேத்துக்கு நாலாம் இடத்துக்கு போய் உட்காந்துக்கிறது, அதனால அது பண்ணாலும் வெள்ளை உளுத்தம் பருப்பு ஃபுல்லுன்னு சொல்லுவோம், அதை வந்து தானம் பண்ணால் நல்லது.
ம். வெள்ளை உளுத்தம். ம்.
இல்லையா சுவாமிக்கு உளுந்து வடை போட்டு ஆஞ்சநேயருக்கு வடமாலையாக போடுறது கண்டிப்பாக மாற்றத்தை கொடுக்கும்.
வடமாலை சார்த்தலாம். ம்.
மடங்களுக்கெல்லாம் ஏதாவது புல்லுலாம் வாங்கி கொடுக்கலாம். அதாவது பசுமாட்டுக்கு வாங்கி கொடுக்கறது பெரிய சக்ஸஸ்.
கோசாலைக்கு. ம்.
ஏன்னா சனிங்கக்கூடிய காரகத்துவம் குரு வீட்டில் இருக்கும்போது இது மட்டும்தான் வேலை செய்யும், வேற எதுவுமே செட் ஆகாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பாக.
Nothing else will work. அதனால தான் நான் மறுபடியும் மறுபடியும் இதையே ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். பசு பசு பசுன்னு சொல்றதுக்கு என்னன்னா, இந்த கடகம் விருச்சிகம் மீனம் எங்க போய் சனி உக்காந்தாலும் அங்கதான் அடி விழுகும்.
குருவினுடைய காரகம். ம்.
அதை தான் நம்ம காம்பன்சேட் பண்ணணும்.
நிச்சயமா, நிச்சயமா.
கௌமாரின்னு ஒரு வியாதி வரும்.
ம்.
யாருக்கு ஆக்டிவேட் பண்ணணும்னா, எந்த யாருக்கு பிரச்சனை கொடுக்கணும், அந்த ஜீவ ஜந்துக்கள்ல பசுமாட்டை தான் அடிக்க போறது. அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு அதுதான் வரும். அது வரக்கூடாதுன்னு தான் நம்ம இதெல்லாம் வந்து கோ சம்ரக்ஷணம் பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் நான் சொல்றது இல்லை, நான் கண்டுபிடிக்கல, இதெல்லாம் பஞ்சாங்கங்கள்ல ஆதி காலத்துல இருந்து வருது.
கண்டிப்பா. கண்டிப்பாக.
அதுல இருந்து வரக்கூடிய ரெஃபரன்ஸு, கிரக காம்பினேஷன் இதெல்லாம் பார்த்து இப்போ இப்போ தீபாவளி போச்சா, ஐநூறு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மாதிரி தீபாவளி வரும். அந்த அஞ்சு முக்கியமான யோகங்கள் எல்லாமே அந்த தீபாவளியில் இருக்கு பாத்தீங்கன்னா. அந்த ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும் தீபாவளி, இந்த தீபாவளியை வந்து யாரு ரொம்ப அதிகமாக கொண்டாடுறாங்க? பிரச்சனைக்குரிய இடம் எதுவா இருந்தது? அயோத்தியா. அயோத்தியா மக்கள் தான் ஐநூறு ஆண்டு காலத்துக்கு அப்புறம் இப்போ அவங்க கொண்டாடுறாங்க தீபாவளி.
இப்ப தீபாவளி கொண்டாடி
இதுதான் அங்கே ஆன்சர், வேற ஒன்றும் கிடையாது.
நிச்சயம்.
ஒய் ஐநூறு அப்போ என்ன சார் நடந்ததுன்னு கேட்டா, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்களாம் அடிமையே மாறிட்டாங்க.
ராஜ்புத்னு ஒரு வம்சம் இருக்கு, அவங்க தலைக்கு வந்து டர்பன் போட மாட்டாங்க.
ம் ம் ம்
எங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குல வம்சத்துல இருக்கும். இப்ப பாத்துங்க, இப்ப டர்பன் போடுவாங்க.
எல்லாருமே போடுறாங்க.
ரீசன், அயோத்தியால ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் தீபாவளி கொண்டாட்டம் ஏற்படுறது.
ம் நிச்சயமா.
ரீசன் என்ன? அதே ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய அந்த பஞ்சபுருஷம் இப்போ அந்த யோகம் கரெக்டா அந்த அஞ்சு யோகங்கள் இப்போ மேட்ச் ஆகுது. That is what is happening.
அருமை அருமை.
ரீசன் அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இதுல
கண்டிப்பாக. இவங்க அவாய்ட் பண்ண வேண்டிய கலர்ஸ் அப்படின்னா
லைட் ப்ளூ அவாய்ட் பண்ணிடணும், போதும்.
அவாய்ட் பண்ணிக்கலாம், பாக்கி கலர்ஸ்
மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பாங்க.
நிச்சயமாக. இன்னொரு விஷயம் இதுல என்ன சொல்லணும்னா, என்ன புக்ஸ் எல்லாருமே படிச்சாலும் அந்த ஒரு பசில வந்து கரெக்டா அன்ரிவீல் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறது வந்து அதை ஆராய்ச்சி பண்றவங்களால மட்டும்தான் செய்ய முடியும்.
<laughs> கரெக்டா
அதே மாதிரி நீங்க ஜோதிடத்துல நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, புனர்ஜென்மத்தை பத்தி நிறைய வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் விஷயங்களையும் நீங்க வந்து டுகெதர் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறதுனால உங்களால எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணி அதற்கான எக்ஸாம்பிளை சொல்லி மக்களுக்கு இன்னும் எளிமையா புரிய வைக்க முடியுது.
கனெக்ட் பண்ண முடியுது.
அதுதான் வந்து உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அருமை சார்.